நீங்கள் ஏசக்கூடிய பிள்ளையாக இருப்பீர்கள் என்று சொன்னால், அவரை வந்து தூரமாக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக இருப்பீர்கள் என்று சொன்னால் பயப்படுவார், பயந்து பேச மாட்டார். அவன் ஏதாவது சொல்லிடுவான்னு பேச மாட்டார். இல்லை, நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீர்கள் என்று பேசக்கூடிய அதிகாரம் அவரிடத்திலே வர வேண்டும். அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்திலே அவர் செல்லா காசு என்கின்ற அளவுக்கு பொருளாதாரம் அவர் இல்லாமல் இருந்தாலும் சரி, அவர் தான் முடிவெடுக்க வேண்டும் என்ற இடம் அவருக்கு இருக்க வேண்டும். அவர் தான் சொல்ல வேண்டும் என்ற இடம் அவருக்கு இருக்க வேண்டும். கடைசி நிமிஷம் வரைக்கும் இது இருக்கும் என்றால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் அவர் கௌரவமாக இருக்கிறார் என்பது அர்த்தம். இறுதியான ஒரு நபராக, சுமையான ஒரு நபராக, சுமக்க முடியாத ஒரு நபராக அவர் இருப்பாராக இருந்தால் அது நன்றியே கிடையாது. இதனால் தான் இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் அவரிடத்தில் கேட்கிறார்கள், நான் தந்தையையும் தாயையும் கவனித்து வருகிறேன், தந்தையும் தாயும் என்னை சிறிய வயதிலே கவனித்தார்களே, அந்த கூலி எனக்கு கிடைக்கும், அந்த இடத்தை நான் அடைந்து விடுவேனா என்று கேட்டார்கள். அதுக்கு அவர் சொன்னார், இல்லை, தந்தையும் தாயும் உன்னை வளர்த்தெடுக்கின்ற பொழுது, உன்னை கவனிக்கின்ற பொழுது நீ வாழ வேண்டும் என்பதற்காக, உன் எதிர்காலத்துக்காக உன்னை கவனித்தார்கள். ஆனால் அவர்கள் எப்பொழுது மரணிப்பார்கள் என்று எதிர்பார்த்து நீ அவரை கவனித்துக் கொண்டிருக்கிறாய். நாளைக்கு மௌத்தாகிருவாங்க, அடுத்த வருஷம் மௌத்தாகிருவாங்க என்ற மரணத்தை எதிர்பார்த்து நீ கவனித்துக் கொண்டிருக்கிறாய். அவர்கள் உனது வாழ்க்கையை எதிர்பார்த்து நீ மரணிக்க கூடாது என்று எதிர்பார்த்து உன்னை என்ன செய்தார்கள், கவனித்தார்கள் என்று சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அதிகாரம் என்பது அந்த தந்தையுடைய கையில் கடைசி வரைக்கும் இருக்க வேண்டும்.